அனைவருக்கும் வணக்கம். நல்ல மீன் வாங்குவது எப்படி? மார்க்கெட்டில் தான் வாங்கி ஆகணும், வேறு வழி இல்லை. இன்றைக்கி கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க, அந்த ஆத்தோர பகுதியில் இருக்கிறவங்க ஆற்றுல மீன் பிடிச்சி சாப்பிடுவாங்க. ஆனால் நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு அது போன்ற ஒரு வசதி கிடையாது. நம்ம மார்க்கெட்டில் போய் தான் வாங்கி உபயோகிக்கணும். நல்ல மீன் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. மீனை வெட்டும் பொழுது அதிலிருந்து ரத்தம் வழியணும், அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷுன்ட்டு நம்ம நினைக்கிறோம். அதுபோல் ஃப்ளஷ்ஷெல்லாம் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது நல்லாவே தெரியும். கொல கொலன்னு இல்லாமல் கொஞ்சம் அந்த அல்வா மாதிரி வெட்டும்போது பார்த்தாலே அல்வா வெட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் ஃப்ரெஷ் மீன் அப்படின்னு நம்ம உபயோகிக்கிறோம். ஆக்சுவலாக அது ஃப்ரெஷ் மீனா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இப்போ மார்க்கெட்டில் பால் பாக்கெட் கிடைக்கிது, நம்ம வாங்கிட்டு வர்றோம். அதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். அந்த பாக்கெட்டை திருப்பி எடுத்து ஒரு 4 மணி நேரம் வெளியில் வைக்கிறோம். திருப்பி எடுத்து ஃப்ரிட்ஜில் உள்ளே வைக்கிறோம். திரும்பி எடுத்து வெளியில் வைக்கிறோம். இப்படியே வச்சுட்டு பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி பால் பார்த்திங்கன்னா பால் கெட்டு போயிருக்கும். இந்த இடையில வெளியில் வைக்கிற காலத்தில் தான் அது கெட்டு போகுது. அப்போ மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்க, அந்த ஐஸ் பெட்டியிலேருந்து எடுத்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. அதை வந்து திருப்பி விற்க வியாபாரம் ஆகாத மீன்களை திருப்பி அடுத்த நாளுக்காக அதை திருப்பி அவங்க கிட்டே இருக்கிற ஐஸ் பெட்டியில் வைப்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி வைக்கும்போது அது மீன் வந்து கெட்டு போயிடும். அது நமக்கு கண்டுபிடிக்க தெரியாது. அதனால் அதை வாங்கிட்டு வந்து நம்ம அதை சமைச்சு சாப்பிட்ருவோம். அவங்களும் வந்து அதை விற்கலைன்னா அவங்களுக்கு போட்ட முதல் கை முதல் வந்து கிடைக்காதுங்கிறது அவங்களுடைய நிலமை. இப்படி தங்களை பாதுகாப்புக்காக அவங்க வந்து இதைய அடுத்தவங்க தலையில் கட்டிடுறாங்க. அதை நம்ம குறை சொல்ல முடியாது, நம்ம தான் விழிப்போடு இருந்துக்கணும். சரி, ஃப்ரெஷ் மீன் வாங்குறது அப்படி ஃப்ளஷ்ஷோட ப்ளட்டு வெளியில் வர்றது உண்மையிலுமே ஃப்ரெஷ் மீனா அப்படின்னா அதுதான் இல்லை. கடலில் பிடிக்கக்கூடிய மீன்கள் வந்து கரைக்கு வந்து சேர்றதுக்கே 10 நாள் 15 நாளெல்லாம் ஆகிறதா சொல்கிறாங்க. அது வரைக்கும் இவங்க கொண்டு போகிற ஐஸ் பெட்டியில் போட்டு வச்சுருந்து அதை பிடிச்சி பிடிச்சி அந்த ஐஸ் பெட்டியில் ஐஸோடு கலந்து வச்சுருந்து அது திருப்பி கரைக்கு வந்து திரும்ப இன்னொரு ஐஸ் பெட்டியில் மாற்றி அதுக்கு பிறகு கண்டெய்னர் மூலமாக பல ஊர்களுக்கு வியாபாரத்துக்கு வருது. ஆக மொத்தம் இந்த நீங்கள் ஃப்ரெஷ்ஷு அப்படின்ட்டு வெட்டும்போது ரத்தம் வரக்கூடிய மீன்கள், கடல் மீன்கள் அனைத்துமே குறைஞ்சபட்சம் 20 நாட்களுக்கு முன்பு பிடிச்சதாக இருக்கும். இதெல்லாம் கருத்தில் கொள்ளணும். இரண்டாவதாக, இந்த மீன்பிடி தொழிலில் இருப்பவர்கள், அந்த ஐஸ் ஃபேக்டரியில் வேலை செய்பவர்கள், ஐஸ் தயாரிப்பு நிறுவனங்களை வச்சுருக்கிறவங்க, இந்த போட்டு விடுறவங்க, மீன்பிடி சம்மந்தமான அனைத்து உங்கள் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் வெட்டி உங்கள் பாதத்தில் போடுறதுக்கு முன்னாடி கழுவுறீங்களா, அது வரைக்கும் இருக்கிற அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த துறையில் இருக்கிறவங்க யாரும் MBBS படித்து என்ஜினியரிங் படித்து அப்படி படிப்பறிவு உள்ளவர்கள் வந்து இந்த தொழிலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மனித உயிர்களுக்கு எவ்வளோ ஆபத்துங்கிறதெல்லாம் வந்து தெரியாது. படிப்பறிவு குறைவாக இருக்கிறதுனால, பிழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்னோக்கி இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்காது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த லேப்லெல்லாம் பார்த்திங்கன்னா செத்த காலேஜுன்னு ஒன்று இருக்கும். அங்கே போய் பார்த்திங்கன்னா ஒரு குடுவையில் அந்த 3 மாத கரு எப்படி இருக்குது, அதுபோல் அதிசயமான பாம்பு எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் ஒரு லிக்விடில் போட்டு கண்ணாடி குடுவையில் வச்சுருப்பாங்க. கெடாமல் இருக்கும் அது, உண்மையான உருவம் அது. அந்த கெமிக்கலை வந்து நம்ம பயன்படுத்துறது. அப்போ மீன் வந்து அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, பிடிக்கும்போது என்ன கண்டிஷனோ அதே மாதிரி இருக்கும்ல. அப்போ மீனுக்குள்ளே ஊற்றுறது கிடையாது. இவங்க ஐஸ் தயாரிக்கும் போது ஐஸில் தண்ணீரில் கலந்துடுறாங்க. அப்போ என்ன ஆகும், ஐஸில் இருக்கும், ஐஸுக்குள்ளே அந்த மீனை வைக்கும் பொழுது அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு லெவலுக்கு இது வந்து நடந்துகிட்ருக்குது. இதுக்கு காரணம் வந்து படிப்பறிவின்மை, சமூக அக்கறையின்மை, இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். சரி, இப்படித்தான் அது ஃப்ரெஷ்ஷாக உங்கள் கைக்கு வந்து சேருது. அதை சாப்பிட்றதும் சாப்பிடாததும் உங்களுடைய விருப்பம். நம்ம விழிப்புணர்வு தந்துட்டோம். அதனால் ஃப்ரெஷ் மீன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்களாக போய் ஆற்றுல போய் பிடிச்சா தான் உண்டு. அதுவுமே வந்து கழிவு நீரெல்லாம் கலந்த ஆற்றுல பிடிச்சிங்கன்னா அதுலேயும் கெமிக்கல் எல்லாம் கலந்து வரும். அப்பவும் வந்து உயிருக்கு கேடு தரக்கூடிய தான் நம்ம சாப்பிடுவோம். இதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு போட்டு நான் வந்து மீன் நல்லது, கண்ணுக்கு நல்லது, அதுக்கு நல்லது, இதுக்கு நல்லதுன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம ஹாஸ்பிட்டலை தேடி போய் சரி பண்ணுறேன்ட்டு போகிறோம். இதுதான் நடந்துகிட்ருக்குது. அப்போ என்ன பண்ணணும், இதெல்லாம் சாப்பிட்றத விட்டுடணும். அப்படி இல்லைன்னா ஆற்றுல போய் நல்லா மலையோரமாக இருக்கிற ஆற்றுல எந்த கெமிக்கலும் கலக்காமல் வரும் பாரு தண்ணி, அதில் இருக்குது. அதில் ஒரு 4 மீன் பிடிச்சி அங்கேயே வறுத்து சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் ஒரே வழி. அனைவருக்கும் வந்து ப்ளீச்சிங் பவுடரினுடைய வாசம் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். மீன்லேருந்து அந்த வாசனை வந்ததுன்னா இது கெமிக்கல் மூலம் ப்ராசஸ் செய்யப்பட்ட மீன் அப்படின்ட்டு புரிஞ்சுக்குங்க. ப்ளீச்சிங் பவுடர் வாசம் வந்ததுனாலே அதை சாப்பிடக்கூடாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இது ஒன்று தான் கண்டுபிடிக்கிறதுக்கு வழி. வேறு எந்த வழியிலும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. எப்படி இருந்தாலும் கடல் மீனாக இருந்ததுன்னா 10 நாளைக்கு முன்பு பிடித்ததாக இருக்கும். இந்த குட்டையில் வளர்த்து அதுக்குன்னு மீன் பண்ணை வச்சு வளர்ப்பாங்க. அது பூரா வந்து அதுக்கு போடுற தீனியில் பலவிதமான அது சரி நல்லா புஷ்டியாக வளர்கிறதுக்காக பலவித மருந்துகளை உபயோகப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து மனிதர்களுக்கு அந்த குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கிரும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்குங்க. அதனால் வந்து இனிமேல் வந்து பழங்காலம் மாதிரி எங்கேயாவது காட்டுக்குள்ளே போய் ஏதாவது கிடைக்குதான்னு தேடி சாப்பிட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. இதற்கு காரணம் வந்து மக்கள் தொகை அதிகமாகும் போது இப்படி மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு எல்லோரும் கட்டாயத்துக்கு உள்ளாகிறாங்க. எப்படி விவசாய புரட்சியில் அவ்வளோ கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தி இந்தியா முழுக்க அந்த உணவு பஞ்சத்தை தீர்த்தாங்களோ அதுபோல் கட்டாயத்துக்காக இப்படி செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எது எது வந்து ஓரளவு கெமிக்கல் கலந்தது அப்படிங்கிறத அதை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நீண்ட காலம் உயிர் வாழ விரும்புகிறவர்களுக்கு, இல்லை எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எதாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு நோய் வந்தால் செத்து போகிறேன் அப்படிங்கிற ஒரு வீரியமான தைரியம் இருக்கிறவங்க எதை வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமே மிகச்சிறந்த செல்வம். அதுக்கு முன்னாடி வேறு எதுவுமே வந்து நிற்காது, தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நோய் இல்லாத வாழ்வு மாதிரி ஒரு அருமையான வாழ்க்கை வேறு எதுலேயும் கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவசியம் இதை சிந்தனை செய்யுங்க. இந்த மீன் விஷயத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.